ஹலோ, வணக்கம். உங்களுக்கான மெசேஜ் இன்னைக்கு என்னவா இருக்கு? ஓகே, சேரியட் எடுத்தோடனே சேரியட் பார்த்தேன். சேரியட், டூ ஆஃப் பாயிண்ட்ஸ். என்ன சொல்ல வராங்க டிவைன் உங்களுக்கு? Queen of Pentacles. Okay, Queen of Pentacles. Like நேற்று ரீடிங்கில் நினைக்கிறேன் உங்களுக்கு வந்துட்டு வளர்றது செடி நேற்று ரீடிங்காக இதுக்கு முன்ன ரீடிங்காக தெரியல. 0101 சிக்னிஃபிகண்ட். ஃப்ரூட்ஸ் வர்றது வராத மரத்திலும் செடியிலும் பூ பூக்கிறது, ஃப்ரூட்ஸ் வர்றதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்ததுக்கப்புறம் கூட அந்த ஃப்ரூட்ஸ் வந்து டேஸ்ட் பார்க்காம நீங்கள் வந்துட்டு இன்னும் மூடி இருக்கு ஏதோ ஒரு கதவு, அதை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அந்த அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்கள் கண்ணு முன்னாடி வளர்கிற சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் அதை பார்க்காம, அதை என்ஜாய் பண்ணாமல், அந்த விஷயத்தை வந்து செலிப்ரேட் பண்ணாமல் ஏதோ வேறு ஒரு விஷயத்தை வந்துட்டு மைண்டில் போட்டு குழப்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு விஷயத்தை அதை பற்றி யோசிக்கிற மாதிரி இருக்குது. ரீடிங் ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை. ஏதாவது ஒரு மெசேஜ் உங்களுக்கான மெசேஜாக இருக்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. இன்கேஸ் யாருன்னா புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா, வந்திருக்கிற மாதிரி இருக்குது பார்க்குறீங்கன்னா டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. ஏதாவது மெசேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் நல்லது உங்களுக்கு நடக்கும். ஓகே, இருக்கிற ஒரு விஷயத்த வந்துட்டு கடவுள் உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அந்த ஃப்ரூட் வந்து இன்கேஸ் நீங்கள் புதுசாக வந்தீங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல, நான் எந்த ரீடிங் பற்றி பேசுகிறேன்னா ஒரு நாள் முன்னாடியோ ரெண்டு நாள் முன்னாடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியா? மேபி பார்க்குறவங்க, ஆல்ரெடி பார்த்தவங்க, இந்த ரீடிங் பார்த்தவங்க திரும்ப ஏதோ உங்களுக்கு தோணுச்சுன்னா நான் சொல்லும் போது அந்த ரீடிங் வந்துட்டு இன்னொரு வாட்டி நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் இன்னொரு வாட்டி அந்த ரீடிங் பாருங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் அதில் இன்னும் மறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது சீக்ரெட்டாக. அது இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு விளங்குன்ற மாதிரி இருக்குது. சரியா? புரியும். ஏதோ ஒரு மெசேஜ் விஷயத்த வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க, டீப் அதை பற்றி யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஃப்ரூட்ஸ் கடவுள் கொடுத்தாச்சு, கட் பண்ணி உங்களுக்கு பிளேட்டில் வச்சாச்சு. இருந்தும் நீங்கள் அந்த ஃப்ரூட் வந்து டேஸ்ட் பண்ணாமல் வேறு ஏதோ ஒரு விஷயத்த வந்துட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
இன்னும் வளர்ற சில விஷயங்களை நீங்க பார்க்குற மாதிரியும் இருக்கு. அடுத்தது என்னன்ற மாதிரி வேறு ஏதோ ஒரு கதவு மூடி இருக்கிற கதவை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஷேடோ, அது ஏதோ ஒரு ஷேடோ மாதிரி வந்துட்டு போகிற மாதிரி இருக்கு. உங்கள் மைண்டில் ஏதோ சில விஷயங்கள் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. அது என்னன்றது உங்களுக்கு தான் தெரியும். நான் சொல்கிறேன், சொல்லும் போது உங்களுக்கே தெரியும் என்ன விஷயம் சொல்லிட்டு. ஓகே, ஷார்ட் மெசேஜாக தான் இருக்கும், ரீடிங்காக தான் இருக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் புதுசாக கடவுள் உங்களுக்காக க்ரியேட் பண்ணிட்டாங்க, அது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. இருந்தும் நீங்கள் வந்துட்டு அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, அதிகம் அதிகம் யோசனையில் இருக்கிறீங்க நீங்கள். அந்த இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க மாட்டேங்கிறீங்க. இன்னும் சேட் ஃபேஸாகவே இருக்கீங்க. ஏன்? ஓகே, இன்கேஸ் நீங்கள் ஃபினான்ஸ் அதை பற்றி நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா, இல்லை உங்கள் கெரியர், உங்கள் ஃபினான்ஸ், உங்கள் க்ரோத் இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, இன்னும் அதிகமாக வேணும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த விஷயங்களில் வந்துட்டு உங்களுக்கு க்ரோத் கிடைக்குன்ற மாதிரி இருக்குது. ஃபினான்ஸ் விஷயத்தில் சில பேருக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், சில பேருக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், இல்லை உங்களுக்கு உங்களுடைய ஜாப், ஏதோ ஒரு விஷயத்தில் பார்ட்னர்ஷிப், அந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் நடந்துட்டுருக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, தேவையில்லாமல் மைண்ட் குழப்பிக்காதீங்க, போட்டு யோசிச்சுட்டே இருக்காதீங்க. 222 சிக்னிஃபிகன்ஸ், 222. இப்போ பக்கத்தில் இருக்க அந்த விஷயத்தை நீங்கள் அனுபவிக்காமல் தூரத்தில் இருக்க ஏதோ சில விஷயங்களை மட்டுமே நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. 2 அதிகமாக இருக்குது. Chariot, 2 of Pentacles, 2 of Cups, 2 அதிகமாக இருக்குது. 000 00. லவர்ஸ் மைண்டில் வந்துச்சு, ஆனால் கரெக்டாக இப்போ வந்திருக்கு lovers. Okay, lovers. 2 of Cups சொல்லும் போது லவர்ஸ் கார்டு மைண்டில் பார்த்தேன் நான், கரெக்டாக லவர்ஸ் கார்டு வந்துருச்சு. இது ஒரு விஷயத்தில் வந்துட்டு டபுள் மைண்டடாகவே இருக்கிறீங்க, மைண்டட்.
தூரத்தில் இருக்க விஷயத்தை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ உங்கள் முன்னாடி உங்கள் பக்கத்தில் இருக்க ஏதோ ஒரு விஷயம் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. புதுசாக நடந்த விஷயம்தான் இது. அதை வந்துட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்க விஷயத்தை பார்க்காம தூரத்தில் பார்க்க ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு க்ளவுட்ஸ் மறைக்குது வந்துட்டு, இருந்தாலும் நீங்கள் அந்த விஷயத்தில் தான் ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் பக்கத்தில் இருக்க விஷயங்களை கிங் ஆஃப் ஹார்ட்ஸ். கண்டிப்பாக அந்த ஏதோ ஒரு டோர் மூடி இருக்கு, அந்த விஷயத்த தான் நீங்கள் அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. கன்ஃபார்மாக உங்கள் கண்ணு முன்னாடி இருக்க விஷயத்த நீங்கள் இக்னோர் பண்ணுற மாதிரி இருக்கு. கடவுள் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த விஷயத்த நீங்கள் உங்ககிட்ட இருக்கு, அந்த விஷயத்த வந்துட்டு நீங்கள் அதை செலிப்ரேட் பண்ணாமல் தூரத்தில் ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்காக அதுக்காக நீங்கள் வந்துட்டு உங்கள் மனசு ஏங்குற மாதிரி இருக்கு, அதை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு. பெல் சவுண்ட் கேட்குறதா இருக்கலாம். பெல் சவுண்ட் என்ன விதமான சவுண்டை வேணா இருக்கலாம். பெல், அந்த பெல்லாக இருக்கலாம். அந்த பெல் சவுண்ட் நீங்கள் கேட்குறதா இருக்கலாம். சிக்னிஃபிகண்ட் இது உங்களுக்காக. கடவுள் உங்களுக்கு கூப்பிடுறாங்க, உங்களை வந்துட்டு நினைவுக்கு எடுத்துட்டு வராங்க. உங்க கண்ணு முன்னாடி என்ன இருக்கு பாரு பாருன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அதை கவனிக்கலை. நீங்கள் வேறு ஏதோ தூரத்தில் இருக்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஆசைப்படுற மாதிரி இருக்கு, அதை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு. அது என்ன வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு தெரியும். இன்னும் ஏதோ ஒரு பெரிய விஷயம் கடவுள் வந்து உங்ககிட்ட இருந்து மறைச்சு இருக்கிறாங்க. இன்னும் அந்த விஷயத்த இன்னும் ஓப்பன் பண்ணலை உங்களுக்காக. இப்போதைக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம், சில பேருக்கு மேபி நீங்கள் ஹீல் ஆகியிருக்கலாம், உங்கள் செல்ஃப் லவ் அதிகமாகியிருக்கலாம் உங்கள் லைஃப்பில் எல்லா விதத்துலேயும்.
நீங்க வந்துட்டு ஒரு குவீன் மாதிரி, பிரின்சஸ் மாதிரி நீங்க ஃபீல் பண்றதா இருக்கலாம். கிங் அந்த மாதிரி, பிரின்சஸ், பிரின்ஸ் நேம் சிக்னிஃபிகண்ட்டாக சொல்கிறாங்க. நேம்ஸ் பிரின்ஸ் யாருக்காவது இருக்கலாம். ஆனால் இன்னும் அதிகம் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு உங்கள் மனசு. Strength number 8, 8 significant. கண்டிப்பாக கிங் ஆர் குவீன், கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இப்போ அந்த மாதிரி ஒரு எனர்ஜி, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் கடவுள் உங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட சேஞ்ச் ஆயிருக்கு. ஒரு செல்ஃப் லவ் அதிகமானதுனால அந்த விஷயம் நிறைய விஷயங்களை அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இருந்தாலும் நீங்கள் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அந்த விஷயங்களை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லாத மாதிரி இருக்கீங்க. இன்னும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு <laughs> இன்னும் அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க. இன்னும் எதிர்பார்க்குறீங்க, எனக்கு இது பத்தலை, எனக்கு நான் கேட்டது இது இல்லைன்ற மாதிரி இருக்கா. நீங்கள் கேட்டது தான் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து நல்லா பாருங்கள். இது யாருக்கும் அது அவங்களுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இதை ரெசனேட்டே ஆகாதவங்க வந்துட்டு எடுத்துக்காதீங்க, சரியா? கண்டிப்பாக கிங் ஆர் குவீன் அந்த ஒரு ஸ்டேஜில் கடவுள் உங்களை வச்சுருக்காங்க. சில பேருக்கு உங்களுடைய மனசில் ஏதோ சில விஷயங்கள் சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வந்து, சில பேருக்கு உங்களுக்கு லைஃப்பில் பர்ஸ்னலி சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. உங்கள் சரௌண்டிங்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, உங்களுடைய தாட்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, உங்களுக்கு அதிகமான கான்ஃபிடன்ஸ், ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் வேறு ஏதோ எதிர்பார்க்குறீங்க, மனசு வேறு ஏதோ எதிர்பார்க்குது. கொஞ்சம் அதுலேருந்து விலகி பாருங்க, உங்களுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு ரிவைண்ட் பண்ணி பாருங்க. <laughs> ரிவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, பாஸ் பண்ணி திரும்ப ரிவைண்ட் பண்ணி பாருங்க, என்ன விஷயங்கள் உங்களுக்கு இது வரைக்கும் சேஞ்ச் இருக்குது, என்ன விஷயங்கள் நடந்துட்டுருக்கு, நடந்திருக்கு. 1111 சிக்னிஃபிகண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் என்ன மாதிரியான விஷயங்கள் சேஞ்சஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் சேஞ்சுன்றது வந்துட்டு நமக்கு மேலோட்டத்தில் தெரியலனாலும் உள்ளுக்குள்ளே உங்களால் ஃபீல் பண்ண முடியும் அந்த விஷயங்களை. மேலோட்டம் சேஞ்சுன்றது கொஞ்சம் டைம் எடுக்கும் சில பேருக்கு, ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள் சேஞ்ச் இருக்கும்.
ஷார்ட் மெசேஜ், டீப் மெசேஜ் யாருக்கும் அது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். டவுட் வேணாம் உங்களுக்கு. எந்த உங்களுக்கான மெசேஜ்னா, நீங்கள் கிங் ஆர் குவீன் கண்டிப்பாக 12 12 சொல்லும் போது சிக்னிஃபிகண்ட். கண்டிப்பாக king or queen change personally லைஃப்பில் உங்களுக்குள்ள நீங்கள் சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கீங்க. உங்கள் எனர்ஜியில் சேஞ்ச் ஆகிட்டு வந்துட்டுருக்கீங்க. ஆயிட்டீங்க, கிங் ஆர் குவீன் ஆயிட்டீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் அந்த பழைய சோக கதையை நீங்கள் சில பேர் அதை கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கலாம். இப்போ இருக்கிற இந்த ப்ரெசண்ட்டை நீங்கள் பார்க்காம இருக்கிறீங்க. ஆல்ரெடி உங்கள் கையில் கிடச்சாச்சு. நீங்கள் கேட்ட விஷயம் உங்கள் கடவுள் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதம் இருக்கும் நீங்கள் கேட்ட விஷயம். ஆனால் நீங்கள் அதை வந்துட்டு சந்தோஷப்படலை, செலிப்ரேட் பண்ணல அந்த விஷயத்த. வேறு ஏதோ ஒரு விஷயத்து மேலே உங்கள் கவனம் இருக்குது. கொஞ்சம் திசை திருப்பி பாருங்கள். Okay, take care, God bless.